உங்களுடைய பிரச்சனைகளுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா பிரச்சனை நம்மளை தேடி வரல, நாம தான் பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம், எனக்கு சரியான தூக்கம் இல்லை, என் பொண்டாட்டிக்கு எனக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, என் அப்பா அம்மா கொஞ்சம் கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் பிள்ளை என்னை மதிக்கவே மாட்டேங்கிறான், வேலைக்கு போக மாட்டேங்கிறான், எனக்கு ஆரோக்கியம் இல்லை, தொழில்ல பிரச்சனை, எனக்கு சம்பள உயர்வே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, குடும்பத்துல பயங்கர பிரச்சனை, என்னுடைய குடும்பம் சிதறி போச்சு, எனக்கு தொழில் செய்ய முதலீடே இல்லை, செய்யற வேலையில எப்பவுமே நஷ்டம் மட்டுமே வந்துட்டு இருக்கு, வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிறதே இல்லை. இப்படி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட திரும்ப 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 நீங்க குறைகளா அறிக்கையிட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எப்படி தீரும்? இந்த பிரபஞ்ச பேராற்றலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்கள்ல இருந்தோ இல்ல மனதுல இருந்தோ என்ன உணர்வை நீங்க வெளிப்படுத்துறீங்களோ அதை தான் ஈர்க்கிறீங்க. அப்போ நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீங்க சொல்றத அப்படியே இந்த பிரபஞ்சம் டபுள் மடங்கா உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் நீங்க தான் அப்படிங்கிறத முதல்ல உணரணும். ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சு அதுக்கு தீர்வை காணணும். ஏன்னா உலகத்துல எந்த பிரச்சனைக்கும் தீர்வு அப்படிங்கிறது இல்லாமலே போகாது. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு இருக்கு. தனிப்பட்ட முறையில உங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதுவா பிரச்சனை வராது, நாம தான் பிரச்சனையை கொண்டு வர்றோங்கிறது நமக்கே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சில பேரு சின்ன சின்ன விஷயங்கள்னா கூட மிகப்பெரிய அளவுல ஜாதகத்தை அப்படியே நம்புவாங்க. ஜாதகம் அப்படிங்கிறது கெட்ட விஷயங்கள் நடக்காம நல்ல விஷயங்கள் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் தான் ஜாதகம். அப்படிங்கிறத நம்புறவங்களுக்கு அது நடக்கும், நம்பாதவங்களுக்கு அது நடக்காது. அப்போ பேசிக் அடித்தளமே பார்த்தீங்கன்னா அங்க நம்பிக்கையை சார்ந்துதான் இருக்கு. ஐயோ எனக்கு இந்த வருஷம் தொழில நஷ்டம் வரும்னு ஜாதகக்காரன் சொல்லிட்டான், ஆனா அந்த கம்பெனி நஷ்டமே இல்லாம நல்லா லாபத்துல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். அந்த ஜாதகக்காரனுக்கு என்ன பிரச்சனையோ என்ன நஷ்டமோ, அவன் கோபத்துல உங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய அளவுல லாஸ் வரும் அப்படின்னு அவன் சொல்றான்னு வச்சுக்கோங்க. உடனே ஐயோ எனக்கு லா நஷ்டம் ஆயிடுமோ நஷ்டமாயிடுமோ அப்படிங்கிறத உங்களுக்குள்ளேயே திரும்ப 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 நீங்க அறிக்கையிட்டுட்டே ஆக இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும்.
ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், எப்பவுமே இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க மேல நாம பொறாமைப்படக்கூடாது. பொறாமை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய நல்ல எண்ணங்களை எதிர்மறையா மாத்தும். நேர்மறையான சிந்தனைகளை எதிர்மறையான சிந்தனையா ஆக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பொறாமை. உங்களுக்கு ஒருத்தர் மேல பொறாமை இருக்கு அப்படின்னா அவங்கள ஆசீர்வதிக்க பழகுங்க. அது தொழில் ரீதியா இருக்கலாம், வாழ்க்கை ரீதியா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம், அல்ல உறவா கூட இருக்கலாம். அவங்க அந்த உறவுல இருக்கிறதற்காக நன்றி, அவங்கள ஆசீர்வதிங்க, இன்னும் அவங்க செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதை நினைச்சு அவங்க மேல பொறாமைப்படுறீங்களோ அது அவங்களுக்கு இன்னும் சிறப்பானதா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசீர்வதிச்சு பாருங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நூறு சதவீதம் நீங்க அவங்கள ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க உங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கையை விட பல மடங்கு முன்னேற்றம் அடையும். இது பொய்யே கிடையாது. ஏன்னா ஆசீர்வதிக்கும் போது அவங்க வளர்றதை விட நாம தான் நல்லபடியா வளருவோம். ஒருத்தரை மன்னிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல அவங்கள ஆசீர்வதிக்கிறது ரொம்ப முக்கியம். நான் ஜாதகத்தை நம்புவேன், நான் வந்து மத்தவங்க சொல்ற விஷயத்த அப்படியே ஏத்துப்பேன், எனக்கு மத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தான் தோணுது, நேர்மறையான எண்ணங்களே எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க எப்பவுமே வெளிவரவே முடியாது. சரி, அப்ப நான் பிரச்சனையோடவே வாழவா, நான் எதிர்மறையான எண்ணங்களை எப்படி மேற்கொள்றது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். உங்களை நீங்களே மன்னிங்க. நான் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே சிந்திக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்களே வந்து திரும்ப திரும்ப ஒரு ஜப மாதிரி, சரிங்க, அதாவது ஒரு மந்திர மாதிரி திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை விட்டு வெளியே போறத நீங்க உணர்வீங்க. இது ஒரே நாள்ல நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்க்கை முழுக்க ஒரு எதிர்மறையான சிந்தனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அதுல இருந்து வெளிவர்றதுக்கு நம்மளுடைய உணர்வு ரீதியான அப்படியே மன திடமான ஒரு சில விஷயங்களை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போதுதான் அதுல இருந்து நீங்க மீண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாம எப்பவுமே நீங்க தியானம் பண்ணும்போது என்னை சுத்தி எப்பவுமே நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்கள் மட்டுமே இருக்காங்க, நேர்மறையான சிந்தனைகள் மட்டுமே நான் சிந்திக்கிறேன், எனக்கு எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்குது. உங்க வாழ்க்கையில நடக்குதோ இல்லையோ, ஆனா அந்த எதிர்மறையான சிந்தனைகளை போக நடக்கிறதா வாய் விட்டு நீங்க அறிக்கை செய்யுங்க.
நீ நல்லா இருக்கியா அப்படின்னு உங்களை பார்த்து ஒருத்தர் சொல்லும்போது கேட்கும்போது, நான் எங்க நல்லா இருக்கேன், வேலை இல்லை, சம்பளம் இல்லை, வாடகை கொடுக்கணும், கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. அவன் என்ன நினைப்பான், சே நல்லா இருக்கான் போல அப்படின்னு உங்களை பத்தி அவன் ஒரு பாசிட்டிவான தாட் வரும் அவனுக்கு. அப்போ அந்த பாசிட்டிவான தாட் உங்களுக்கு இன்னொரு மேன்மையை தான் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு அது வழிவகுக்கும். ஸோ உங்களை குறித்து மற்றவங்க எப்பவுமே பாசிட்டிவா நினைக்கிற மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே நீங்க வெளியிடுங்க. வார்த்தைகளுக்குன்னு சக்தி இருக்கு. அந்த வார்த்தைகளை நீங்க சரியா பயன்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையான சிந்தனைகளால நீங்க நிரப்பும் போது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் விலகி நீங்க செல்வ செழிப்போட மன மகிழ்ச்சியோட வாழ்வீங்க. மொத உங்க பிரச்சனைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதை பாசிட்டிவான முறையில எப்படி அறிக்கையிட்டு சரி பண்றது அப்படிங்கிறத முதல்ல திட்டமிட்டு அதை சரியா செய்யுங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நீங்களும் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.